இந்த வீட்டில் ஒரு பொருள் வச்சா வச்ச இடத்துல இருக்காது. எங்க போச்சுன்னு தெரியலையே. இந்த பையிலையும் காணோம். என்னத்தை தெரியுதுக்கா? இந்த பையில தான் போட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது. எங்க போச்சுன்னு தெரியல. சதீஷ் இருக்கிறான் பாத்தியா, இதை எடுக்கிறேன் அத்தை எடுக்கிறேன்னு எல்லா பொருளையும் மாத்தி வச்சிருவான். ஒரு பொருள் எடுத்தா திரும்ப வந்து அந்த இடத்துல வைக்கணுன்ற ஒரு பழக்கமே இருக்கவே இருக்காது கொஞ்சம் கூட உனக்கு. என்ன ராதிகா தேடினுக்க? கரண்ட் பில் அட்டையை தேடின்னு இருக்காத்த. இன்னைக்கு தான் கடைசி நாள். பெரிய பொண்ணு கூட இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போகிறோம். ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம் வாங்குறதுக்கு. இது மார்க்கெட்டில் விற்கிதா ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம்? ஐயோ, உங்களுக்குலாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. அங்கே போகிற வழியில தானே கரண்ட் பில் கட்ட இடம் இருக்குது, அங்கே போய் கட்டிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு நானும் தேடி நிற்கிறேன், காணோம். இந்த சதீஷ் என்ன இந்த பையில கை வச்சானா தெரியலையே, நான் கவனிக்கலையே. வீட்டில் என்ன தான் பார்க்குறீங்களோன்னு தெரியல. கார்டு இல்லாமல் இப்போ நான் எப்படி பில்லு கட்டுவேன்? கரண்ட் இல்லைன்னா பரவாயில்லையா? ஆ, ஃபேன் வேணாவா? லைட் வேணாவா? அதெல்லாம் இல்லாமல் இருக்க முடியுமா? ஏண்டியா நீ தான் பத்திரமா எடுத்துக்கணும். என்ன வந்து கேட்டுருக்க? இங்கே பாருங்க, இங்கே மாட்டி வச்சிருக்க பார்த்தீங்களா? இந்த பையில தான் வச்ச மாதிரி ஞாபகம் இருக்குது. ஆனால் அந்த பையில இல்லை. யார் எடுத்துன்னு போயிருப்பா? ஒரு நிமிஷம் இரு. ஏற்கனவே டைம் ஆகுது. பெரிய பொண்ணு வேற கத்தின்னு இருக்கா, என்னை விட்டுட்டு போறாங்க. சீக்கிரம் வாங்க அத்தை. இந்த ஹேண்ட் பேக் எங்க வச்சேன்? ஒன்று ஒன்று இந்த வீட்டுக்குள்ள தேடி தேடி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போகுது. கேஸ் வேற புக் பண்ணணும். அதில் வரத்துக்கு 2 நாள் ஆகும். இப்போ புக் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அடுப்பில் தான் உட்காந்து சமையல் செய்யணும். எவ்வளோ வேலை தான் ஒரு ஒண்டி பொம்பளே பார்க்கறது. ஒரு மனுஷன் வீட்டில் இருக்கிறாருன்னா பேர், ஒரு வேலைக்கு பிரயோஜனம் கிடையாது. பத்திரமா வைக்கிறேன்னு சமையல் ரூம்ல எடுத்துமே வச்சிருக்கிறா. என்னத்த கரண்ட் கட்டிச்சா? கொடுங்க அப்படி. ராதிகா, அப்படியே வந்து மதியானத்தில் அப்பப்போ கரண்ட் ஆஃப் ஆகி போகுது. நம்ம வீட்டில் லூஸ் கனெக்ஷன் என்னன்னு தெரியல. அது சரி பக்கத்துக்கு வந்து வர சொல்லுனேன். அத்தை, நம்ம வீட்டில் மட்டும் கரண்ட் ஆஃப் ஆகுது, எல்லாத்துலையும் ஆஃப் ஆகுது. கொடுங்க. அப்புறம் கேஸ் வேற காலி வர மாதிரி இருக்குது. கேஸ் புக் பண்ணிட்டு. ஆ, பண்ணுறேன் பண்ணுறேன், ஞாபகம் இருக்குது. ஏடி பண்ணுறேன் பண்ணுறேன், நீ மறந்துடுடியே. அதுக்கப்புறம் கேஸ் காலி போச்சு, நான் தான் அடுப்பில் உட்காந்து சோறாக்கணும். என்னால அடுப்பில் உட்காந்து செய்ய முடியாது அடிக்கிற வெயில்ல. ஒழுங்கா புக் பண்ணு. ஐயோ, ஏற்கனவே டைம் ஆகுதுன்னா நீங்கள் வேற. அத்தை, வசந்தி எங்க? வசந்தியா? அவங்க வீட்டுக்கார் ஃபோன் பண்ணாருன்னு பேசுறதுக்கு போனா பேசின கப்பல இருக்கு. ம், என் நேரமும் ஃபோன்லேயே தான் பேச்சா. சாப்பிட்டாலா? வேலைக்கு வேலை கரெக்டாக மாத்திரை போட்டாலா? காலைல போட வேண்டிய மாத்திரை போட்டாலா இல்லையா? ம், 2 இட்லி தான் சாப்பிட்டா, மாத்திரை போட்டாச்சு. சரி பார்த்துக்குங்க, போயிட்டு வந்துடுறேன். இது மார்க்கெட்டில் வரும்போது கொஞ்சம் பழம், ஆப்பிள், இந்த சாத்துக்குடி, மாதுளை பழம் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கினாரியா? காசு என்ன தட்டமானே? ஏத்தா, ஒரு ஒரு கிலோ போதுமா எல்லாத்துலையா? ம், போதும் போதும். ஏன்னா சாப்பாடுலாம் சரியாக கொஞ்சம் சாப்பிட மாட்டேங்கிறல்ல, அவளுக்கும் சத்து வேணும் இல்லையா? பழம்லாம் சாப்பிடுவா. ஆ, பழம் மட்டும் வாங்கிட்டு வந்துரு. இரு, காசு எடுத்துன்னு வரேன். அத்தை அத்தை நில்லுங்க, ஏற்கனவே எனக்கு டைம் ஆகுது. நீங்கள் காசு தேடி எத்தனை வரத்துக்குள்ள எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவப்பா? காசு வச்சிருக்கீங்க? கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு எக்ஸ்ட்ரா காசு சொல்லி உங்க பிள்ளைகிட்ட வாங்கி வச்சிருக்கேன். அதில் வாங்கி வரேன். அந்த உடனே எனக்கு கொடுங்க. ம், சரி சரி. அத்தை, நான் வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா பசங்க கொஞ்சம் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துருங்க அத்தை. ஆ, கூட்டிட்டு வரேன். அப்புறம் 2 பேரும் கை கால் கழுவிட்டு ஏதாவது கொடுக்க சாப்பிட்றது கொடுங்க. கொடுத்துட்டு படிக்க சொல்லுங்க உட்காந்து. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வசிக்கிறேன். சரி சரி, என்ன போயிட்டு வரேன். என்ன கேஸ் புக் பண்ண சொன்ன மறந்துட்டியா? அத்தை வந்து பண்றேன் அத்தை, டைம் ஆச்சு. கேஸ் எல்லாம் பார்த்து சீக்கிரமா செலவு பண்ணணும். இஷ்டத்துக்கு செலவு பண்ண 3 மாசத்துக்கு ஒரு சிலிண்டர் வாங்க வேண்டியதா இருக்குது. அங்கே 6 மாசத்துக்கு ஒரு சிலிண்டர் வாங்குறாங்க. பணம் நான் மரத்துல காய்க்குதே, துட்டு செலவு வழிக்கிறதுலேயே குறியா இருக்குதுங்க. ஆமா ஆமா, நாளைக்கு காலேஜ் கண்டிப்பா வந்துருவேன். இது இன்னும் கிளம்பல போலக்குதே. ஏய், நாளைக்கு வரும்போது எல்லோ கலர் சுடிதார் போட்டுன்னு வாடி. நான் கூட எல்லோ கலர் தான் போட்டு வரப்போறேன். அனிதா கிட்ட கூட சொல்லிட்டேன், அவ்வளோ போட்டு வரேன்னு சொல்லிட்டா. நீயும் போட்டுன்னு வா. அவன் 3 பேரும் ஒரே கலர் ட்ரெஸ்ஸு. ம், சூப்பராக இருக்கும்ல. மணி, உங்க அம்மா கிளம்பிட்டாங்களா? ஒரு நிமிஷம் ரெடி. ஆ, ரெடி ஆயிட்டாங்க சித்தி. ஏதோ ஒரு பில்லு கணமா தேடி நிற்காங்க. பில்லா? என்ன பில்லு?
என்னம்மா காலையில் பேக்கும் கையுமா கிளம்பிட்டீங்க போல இருக்க?
ஐயோ, மாமா வீட்டில் தான் இருக்கிறேன். இருமா, அப்பா வீட்டில் இருக்கான்னு சொல்ல மாட்டேன். நீங்க கேட்கவே இல்லையே. என்ன மாமா கடைக்கு போலியா?
ஆ, கிளம்பிட்டேம்மா. கொஞ்சம் வேலை இருந்தது, அதை முடிச்சுட்டு போலான்னு வந்தேன். நீ எங்க பேக்கும் கையுமா கிளம்பிட்டா? குழு லோன் வாங்க போறீங்களா? மகளிர் குழு லோனு?
அதெல்லாம் இல்லை மாமா, வாங்க லோனே கட்டாம இருக்குது இன்னும். அதெல்லாம் முடிச்சாதான் தருவாங்க. கரண்ட் பில் கட்டலான்னு போறேன். நீ தான் லாஸ்ட் டேட் இல்லையா, அதை கட்டத்துக்கு போறேன்.
அப்படியா? இன்னைக்கே கடைசி நாள்? அச்சோ, எங்கள் வீட்டு கரண்ட் பில் கட்டணுமா இல்லையா ஞாபகம் இல்லையா?
அப்பா, கரண்ட் பில்லை நம்ம எப்பயோ கட்டிட்டோம்.
யார் கட்டினது?
எப்பா, அக்கா தான் கட்டினா, ஃபோன்லேயே கட்டிட்டா.
அப்படியா? ஃபோன்லேயே கட்டலாமா?
ஆ, கட்டலாம்ப்பா.
ம், ஃபோன்லேயே கட்டலாம் சொல்கிறாங்களாம்மா. நீ ஃபோன்லேயே கட்டிட்டு வந்தேன் அப்படியா?
ஐயோ, என் புருஷன் கிட்ட எக்ஸ்ட்ரா காசு வாங்கி வச்சிருக்கேன். ஃபோன்லாம் கட்டினா நான் மாட்டிப்பேனே. ஆ, இல்லை மாமா, எனக்கு வந்து நேரடியாக போய் கட்டினா தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஃபோன்லாம் கட்டினா எனக்கு கொஞ்சம் பயம்.
என்ன பயமோ தெரியல, அந்த காலத்து ஆள் மாதிரியே இரு. சரி, பசங்க ஸ்கூல் போயிட்டாங்களா?
ஆ, காலையிலே போயிட்டாங்க மாமா. ஏற்கனவே மணி ஆகுதுன்னா இவர் தான் இப்போ நல்லா விசாரிச்சுன்னு இருப்பாரு.
தங்கத்தோட வேலைக்கு போயிட்டேனா?
அவர் காலையில் 6 மணிக்கே போயிட்டார் மாமா. அக்கா இருக்குதா இல்லையா உள்ள?
பீரோட என்னத்தையும் உருட்டின்னு கிடந்தா. கோமதி உன் கூட வரலா?
ஆமாம் மாமா, ஏதோ வாங்கணும்னு சொல்லிச்சு.
ரெண்டு பொம்பளை பசங்க வீட்டில் இருக்குது, அதுங்களா அப்போ புற தனித்தனியாக விட்டுட்டு ஊர் சுத்தத்தையே ஒரு வேலையை வச்சுன்னு இருக்கிறாவ.
அப்பா, நாங்களாம் சின்ன குழந்தையா? எங்களை பார்த்துக்க எங்களுக்கு தெரியாதா?
காலம் கெட்டு போயிருக்குது. போனோமா வந்தோமான்னு இருங்கோ.
ஆ, சரி மாமா.
எல்லாருமோ ஃபோன்லேயே பேசி உட்காந்து அந்த புக் எடுத்து படி.
எப்பா, படிக்கிறேன்ப்பா. என்ன ஆச்சு உங்க அப்பாக்கு உருன்னு இருக்காரு? அம்மாப்பா அப்பாக்கும் சண்டையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கேட்டேன். எப்பா கிளம்பிட்டாரு. கிளம்பிட்டியா? எவ்வளோ நேரம் கிளம்புறதுக்கு? மணி எவ்வளோ? பெரிய பொண்ணு எப்பயோ கிளம்பிட்டேன்னு சொன்னா. நீ இப்போ தான் எதோ பில்லு தேடி நீ உட்காந்துருக்குற. ஏடி, நான் எந்த பில்லு தேடின்னு இருந்தேன்? ஏம்மா, நீ தான் எதோ பில்லு தேடி இருந்தியா இவ்வளோ நேரம்? ஐயோ, உங்கள் அப்பா வெளியில் கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு அதுக்காக நான் பில்லு தேடி சுற்றினு இருந்தேன். வெளியில் போகிற வரைக்கும் என்ன பண்ணுறது? அப்புறம் எங்கே போகிற ஏது போகிற வரைக்கும் சண்டை போடுவார். அதான் அவர் வெளியில் போட்டோம் சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணியிருந்தேன். அது வரைக்கும் சும்மா இருந்தேன். வேலைக்கு அவ சொல்லிட்டு தான் அப்படியே பில்லு தர மாதிரி தேடி இருந்தேன். ஒருத்தி வந்து மொத்தத்தையும் போட்டு உடச்சிட்டேன். ஏண்டியா பொறுமையாக வர வேண்டியதுன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு எது ஒரு மணி வந்து நின்று கத்தி நிற்கிறீங்க? மாமா வீட்டில் இருக்காருன்னு எனக்கு தெரியுமா என்ன? ஏன் செருப்பு வெளியில் இருந்த பார்க்கலையா? நான் அவசர அவசரமாக ஓடி இருந்தாலும் கவனிக்கல. எதை தான் கவனிச்சிருக்கிறேன் நீ? வா போலாம், டைம் ஆகுது. ஆமா, இப்போ தான் டைம் ஆகுது தேர்ந்து போகுது குழந்தைக்கு. ஏண்டியா கேஸில் பால் வச்சிருக்கேன் பாரு, பார்த்து கொஞ்சம் ஆஃப் பண்ணி விடாதே. ஆ சரிம்மா சரிம்மா. மதியத்துக்கு சாப்பாடு வச்சு வச்சுக்கிறேன் பாரு, கார குழம்பு இருக்குது, அப்புறம் மட்டும் வரத்துக்குங்க. அம்மா வரதுக்கு லேட் ஆச்சுன்னா சாப்பிடுங்க. அம்மா வந்து தான் போட்டு ஊட்டணும்னு உட்காந்துக்காதீங்க. ஆ சரிம்மா. இப்போ ரெண்டு பேரும் அடிச்சு சண்டை போட்டு இருக்கக்கூடாது. வீட்டை போயிட்டு சாமான் தொடக்கிட்டு கொஞ்சம் துணி இருக்கு, காலாவது போட்டு துணி அதை துவச்சி காய வச்சு வைக்கணும், புரியுதா? அம்மா, எல்லா வேலையும் என்கிட்டயே சொல்லிட்டு போகாதீங்கம்மா, அவகிட்டயே கூப்பிட்டு சொல்லிட்டு போங்கம்மா. அப்புறம் என்கிட்ட சொல்லல, உங்கள்கிட்ட தான் சொன்னாங்க, நீயே செய் அப்படின்னு சொல்லுவாவா. ஏற்கனவே எனக்கு மணி ஆகுது, நீயே சொல்லு. அம்மா, நான் சொன்னாலும் அவ செய்ய மாட்டாமா. செய்யாம மட்டும் இருங்க, வந்து அதுக்கப்புறம் உங்களை கவனிச்சுக்கிறேன். இவ்வளோ இவ்வளோ பெரிய பசங்களை வச்சுக்கினே எல்லா வேலையும் இந்த வீட்டில் நான் தான் செஞ்சுன்னு இருக்கணும். ஏக்கா மணி ஆகுதுக்கு அந்த பசங்க சொல்லிட்டு அதுங்க செய்யும். வா போலாம். எல்லாத்தையும் எடுத்துங்க. அதான் அது கையில் கரண்ட் அட்டக்கா போகிற வழி அப்படியே கட்டிட்டு போயிடலாம். ம் சரி வா. நான் கூட காய்கறிலாம் வாங்கணும்னு நினச்சேன். வீட்டில் கூட வெங்காயம் தக்காளி இல்லை, வரும்போது வாங்கி வந்துடணும். இங்கே பார்த்தியா, யார் வீட்டு கோழி யார் வீட்டு சாவல்னு தெரியல. இங்கே எதமா சுற்றி சுற்றி வருதுங்க. ஒரு செடி செடி வைக்க முடியல, எல்லாத்தையும் சீச்சு கடாச்சிடுதுங்க. மீனா வீடுன்னு நினைக்கிறேன்க்கா. மீனா வீடு இங்கே வரப்போகுது, அது பக்கத்து தெருவுலேருந்து இங்கே வருதா? ஆமா, நீ மீனா சொல்லிட்டு இருந்தது எங்கள் வீட்டில் சேவல் இருக்குது கோழி இருக்குதுன்னு. அதுதான் இருக்கும், வேற யார் வச்சுக்கிறா? எல்லாருமே இங்கே தான் இருக்குது, நம்ம வீட்டில் தான். குச்சி கவுத்து போடு, காலைல முட்டை போடும். அதான் பண்ண போகிறேன். ஒரு முட்டை 12 ரூபா 5 ரூபான்னு விற்கிது நாட்டுக்கோழி முட்டை. அப்போ பேசாம மூடி வச்சிருப்பேன் இங்கே முட்டை விட்டோன்னு. அதோட மீன் அவ்வளோதான், மண்டியில் இருக்க முடி ஆஞ்சு விடுவா. வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த கதையை. என் வீட்டாண்ட வந்து நான் கவுத்து வச்சுங்க, நான் முட்டை வாயிட்டுங்கண்ணா அப்படின்னு சொல்ல வேண்டியதான். சொல்லுங்க சொல்லுங்க, அடிச்சுன்னு பரவுங்க.
போ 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 போ. நம்ம வீட்டு கோழியா? யார் வீட்டு கோழின்னு தெரியல அத்தை. நம்ம வீட்டானே சுற்றி சுற்றி வந்து இருக்குது. சரி, பஸ்ல வந்தீங்க? ஆமாம், நம்ம ஊர் பஸ்ஸில் தான் வந்தோம். என் நாத்தனார் எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கம்மா.
ஏற்கனவே மணி ஆகுதுன்னா இவங்க வரியா? சரி அத்தை, நான் வந்து பெரிய பொண்ணு உங்க நாத்தனாருக்கு சாமான் வாங்க போகலாம், அது கூட போயிட்டு வந்துடுறேன். பசங்களை கொஞ்சம் பார்த்துக்குங்க. சொல்லிட்டு வந்துருக்கேன். வேலைலாம் வீட்டு வேலை செய்ய சொல்லி சாமான் துவைக்க சொல்லியிருக்கேன், துணியை துவைக்க சொல்லியிருக்கேன், வீட்டில் பெருக்க சொல்லியிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் செய்ய சொல்லுங்க. நீங்கள் செய்யாதீங்க, எல்லா வேலையும் வயசான காலத்தை செஞ்சுன்னு இருக்காதீங்க, அதுங்களை உட்கார வச்சுட்டு. சரி சரி, பார்த்து சீக்கிரம் போயிட்டு வாங்க. பஸ் உள்ளே போயிருக்கு, திரும்பி வரத்துக்குள்ளே போங்க. ம் வா வா, சீக்கிரம் போகலாம். சும்மா இருடி. அத்தை, நாங்கள் வந்து பஸ்ஸில் போகல, காரில் தான் போகிறோம். ஏன்னா கொஞ்சம் பொருள் இப்பயே வாங்கி வந்துட போகலாம். கார் எடுத்துன்னு போனால் போட்டு எடுத்துன்னு வரதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. பஸ்ஸில் போனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் கார் எடுத்துன்னு வரேன் சொல்லிட்டா. சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு சீக்கிரம் வாங்க.
எந்த கடையில பொருள் எடுக்க போறீங்க?
தெரியல மாமா, அவன் எந்த கடைக்கு கூட்டிட்டு போகிறேன்னு.
அம்மா ஒரு 4-5 கடை ஏறி இறங்கி விலை எல்லாம் விசாரிச்சுட்டு எங்கே பொருள் நல்லா இருக்கு, எங்கே விலை கம்மியாக இருக்குன்னு பார்த்து வாங்குங்கம்மா. போய் ஒரே கடையில் பார்த்துட்டு வாங்கிடாதீங்க. 4 கடை ஏறி இறங்கினா தான் விலை வந்து எங்கே கம்மியாக இருக்குது, எங்கே பொருள் நல்லா இருக்குன்னு தெரியும்.
ஆ சரிங்க மாமா.
சீர்வரிசை கொடுக்குற பொருள் நல்லா தரமானதாக இருக்கணும், புரியுதா? அது வந்து காலகாலத்துக்கும் அவங்க வந்து பயன்படுத்தக்கூடிய பொருள். சும்மா சபுசெல்லாம் வாங்கி கொடுத்தா நம்ம பேர் கெட்டு போயிடும். நல்ல பொருளை கடை ஏறி இறங்கி வாங்குவோம்.
பேசாம அந்த கட்டிலுக்கெல்லாம் வந்து மரம் வாங்கி தேக்கு வாங்கி செஞ்சிடலாம் இல்லையா? கடையில் போய் வாங்கினா விலை அதிகமாக தானே இருக்கும். அத்தை, கட்டிலாம் வந்து மாடல் மாடலாக இப்போ வந்துருக்குது, ரெடிமேடாகவே விற்கிது. நம்ம காசு கொடுத்தோமா வாங்கினோமா முடிஞ்சிடுச்சு வேலை. மரம் வாங்கி அதை அறுத்து அதை கூலி கொடுத்து மாடல் சொல்லிட்டு அவள் கடையிலே காசு கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டா. தேக்கு தான் வாங்க போகிறா. தேக்கு மரத்தில் வந்து கட்டில், டைனிங் டேபிள், அப்புறம் சோபா மாதிரி அதெல்லாம் வந்து தேக்கில் தான் வாங்க போகலாம்.
ஏன்னா பொண்ணு கட்டி கொடுக்குற இடம் பெரிய இடம், எல்லாம் நல்ல தரமான பொருளாக இருக்கணும்ல, தேக்கு தான் நல்லா இருக்கும்.
பணம் எப்படி இருக்கிற போதுன்னு தெரியலையே. சரிம்மா, ராவு காலம் வந்து சீக்கிரம் கிளம்புங்க. ம் சரிங்க அத்தை. மாமா, அத்தை மாமாவுக்கு வந்து காஃபி போட்டு கொடுங்க. பால் சுட வச்சு வச்சிருக்கேன் பாருங்க. ம் சரிம்மா சரிம்மா. இந்த மாதிரி இட்லி எங்கன்னா வீட்டில் செய்கிறாங்களா? வீட்டில் செய்கிற இட்லி கல் மாதிரி இருக்குது. கடையில் வாங்குற இட்லி தான் பூ மாதிரி இருக்குது. ரெண்டு இட்லி சாப்பிட்டாலும் நல்லா திருப்தியாக இருக்குது. மாமியார் என்ன பண்ணுது? வடையை நல்லா மொறு மொறுன்னு சுட்டுருக்காங்கப்பா. அத்தை அச்சோ வந்துட்டாலே. இந்த ரெண்டு இட்லி உனக்கு தெரியாமல் சாப்பிட முடியுதா? அத்தை என்ன அத்தை எங்கே உட்காந்து சாப்பிட்டுருக்கீங்க? வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட வேண்டியது தானே? ம் எங்கே உட்காந்து சாப்பிட்ட உனக்கு என்ன வந்ததே? ம் வடை சட்னி சாம்பார்ல நம்ம வீட்டில் செஞ்சது கிடையாது. இது நம்ம வீட்டில் செஞ்சதும் போட்டு யாரும் சொன்னாங்க? ஏத்தா காலையில தான் இட்லி செஞ்சு சாம்பார் வச்சு வச்சிருக்கோம் வீட்டில். நீங்க எதுக்கு இப்போ கடையில வாங்கி சாப்பிட்றீங்க? ஏண்டி அந்த இட்லியை புட்டு வாய் வைக்க முடியுதா? பாறாங்கல் மாதிரி இருக்குது, பல்லுகள்லாம் காணாம போயிடும் போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு இட்லி சுட்டு வச்சுட்டு சாம்பார் சாம்பாரா அதை தீயை வச்சு வச்சுக்கிறீங்க. அதெல்லாம் சாப்பிட்டா வயசான காலத்தில் போய் தண்ணி சேரணும். அதெல்லாம் பண்ணி வச்சது உங்க புள்ள, அவர்கிட்ட போய் கேளுங்க. அவன் என்ன செஞ்சான்? அவனோட ஆசை பொண்டாட்டி தானே, நீயே சாப்பிடு. மனுஷன் நிம்மதியாக காலையில ஒரு இட்லி கூட சாப்பிட முடியல. உங்க தொல்லை தாங்காம தான் காசு கொடுத்து கடையில இருந்து வாங்கி வந்து சாப்பிட்டுருக்கேன். எங்க உட்காந்தாலும் வந்துருவியா தேடிங்க. காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ வசதியாகி போயிருக்குது. வரட்டும் உங்க புள்ள. வரட்டும், அவனுக்கு தான் நானும் வெயிட் பண்ணிருக்கேன். வரட்டும்.
என்ன பண்றீங்க மாமியார் மருமகளா?
எங்க உங்க அம்மா பண்ற வேலையை பார்த்தீங்களா? நம்ம மானத்தை வாங்குறதுக்குன்னே இருக்கிறாங்க அவங்க.
என்னாச்சு அப்படி என்ன பண்ணாங்க எங்கம்மா?
இங்க வந்து பாருங்க, கடையில போய் டிஃபன் வாங்கி வந்து சாப்பிட்டுருக்காங்க.
ஏம்மா காலையில தான் வீட்டில் இட்லி சுட்டு சாம்பார் வச்சு வச்சிருக்கேன், எதுக்குமா காசுலாம் செலவு பண்றீங்க? இதோ கடையில் வாங்கினா உடம்புக்கு நல்லதே கிடையாது. சோடா மாவு அந்த மாவு இந்த மாவுலாம் போட்டு வச்சிருப்பாங்க நேற்று மாவுலாம், அதெல்லாம் போய் எதுக்கு வாங்குறீங்க?
ஆமாம் ஆமாம், நீங்கள் சுட்டு வைக்கிற இட்லியோட அந்த கடை இட்லி நல்லா தான் இருக்குது. நல்லா பாறாங்கல் மாதிரி இட்லி சுட்டுட்டு வாய் வேற, இது வேற சாம்பார் தீய வச்சுட்டு சாப்பிடு சாப்பிடுனா எப்படி சாப்பிடுறது நான்?
ஏம்மா லேசாக அடி பிடிச்சி போச்சுமா சாம்பார். அது ஒன்றும் வாசல்லாம் ஒன்றும் அடிக்கல.
இந்த வீட்டில் இவன் பொண்டாட்டியா இல்லை இவன் பொண்டாட்டியான்னு தெரியல. மொத்த வேலையை வீட்டில் வந்து செஞ்சு உட்காந்துக்கிறான். ஒரு சாம்பார் ஒழுங்கா வைக்கிறானே, நான் தான் சொல்லி கொடுத்து வச்சுக்கிறா தெரியல உனக்கு.
அம்மா இதுவே கடைசியாக இருக்கட்டும், இனிமேல் கடையில் வாங்கி சாப்பிட்ற வேலை வச்சுக்காதீங்க.
இப்போ வீட்டில் ஒழுங்கா செய்யுங்க.
இந்த மாவு வந்து கடையில் வாங்கின மாவு நல்லா இல்லை, கொஞ்சம் புளிச்சு போன மாவு போல இருக்குது, கல் மாதிரி வந்துச்சு.
அப்போ வீட்டில் அரிசி ஊற வச்சு ஒழுங்கா ஆட்டி போடுங்க.
என்ன ஏண்டி மறைக்கிற?
உங்க அம்மாவுக்கு கொழுப்பு பார்த்தீங்களா? வீட்டில் அரைக்கணுமா மாவு?
சரி சரி விடு, கோவப்படாத கோவப்படாத.
இல்லைன்னா தெருமுக்கில் இருக்கிற அந்த இட்லி கடையில் போயிட்டு எப்படி இட்லி சுடுறது, எப்படி சாம்பார் வைக்கிறது, எப்படி சட்னி அரைக்கிறது போய் ரெண்டு பேரும் போய் கற்றுக்குவாங்க. ஆமா, நீங்க போய் அங்கே போய் வாங்கி சாப்பிடுறது பத்தாதுன்னு நாங்கள் வர போறோம் அந்த கடைக்கு. மனுஷன் திம்பானா நீங்கள் சமைக்கிறத? தினமும் நல்லா தானே செஞ்சு போறாரு. இன்னைக்கு நம்ம ஏதோ கூட குறைய ஆகி போச்சு அப்படியே சொல்லிட்டுப்பீங்க. தின்றது 2 இட்லியோ 3 இட்லியோ, அது நிம்மதியாக எங்கன்னா தின்ன முடியுதா? தயவு செஞ்சு எங்கன்னா போய் தொலைங்க ரெண்டு பேரும். எங்க வயசான காலத்துல பேச்சை பார்த்தீங்களா? எங்கன்னா போய் தொலைணுமா நம்ம ரெண்டு பேரும்.
சரி விடு, நீயே சொல்லிட்ட வயசானவங்க, அதுக்கப்புறம் எதுக்கு அவங்க கிட்ட சண்டை போடுங்க? வா நம்ம போய் சாப்பிடலாம் அந்த இட்லி சாம்பார்.
எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா, நீங்களே சாப்பிடுங்க. இவ தின்ன மாட்டாரா, நம்ம மட்டும் தின்னணுமா? நம்மளை பார்த்தாலே மாடு மாதிரி தெரிஞ்சு போலகுது.
ஏம்மா நீ வேற எங்கன்னா கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறியம்மா வயசான காலத்துல.
ஆமா, பொண்டாட்டி அடக்க துப்பு கிடையாது. பொண்டாட்டிக்கு எல்லா வேலையும் செஞ்சு நிற்கிறான். சோறாக்கிறதுலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து வீட்டு வேலை மொத்தத்தையும் செஞ்சு நிற்கிறான். இவன் வந்துட்டான் என்ன அடக்கத்துக்கு.
அம்மா ஒரு வடை கொடுமா, சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குண்ணே.
அதெல்லாம் நல்லா தான் இருக்குதே, போ வேணா போய் கடையில் போய் வாங்கி சாப்பிட்டுக்கோ.
பெத்த தாயாம்மா நீ? ஏம்மா தாயா நீ? ஒரு வடை கூட தர மாட்டேங்கிறா. பார்த்துக்கிறம்மா உன்னை.
ம், பார்த்துக்கோ பார்த்துக்கோ.
இப்படி அசிங்கப்படுத்தி பிடிச்ச நம்மள உளுத்தம்பருப்பு ஊற வச்சு முதல்ல ஆட்டி வடை சொல்கிறேன் பாரு.
போ போ, வடை சுட்டு நீயே சாப்பிடு.
இருங்கம்மா உங்களுக்கு எடுத்துட்டு வந்து தரேன். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
ஆமாம், காலையில் செஞ்ச இட்லியும் சாம்பாருமே காலி மிஞ்சி நிற்குதே, முதல்ல அதை காலி பண்ணுங்க.
ஏம்மா ஏம்மா அசிங்கப்படுத்துறீங்க? லேசாக சாம்பார் அடி பிடிச்சி போச்சு, அது பெரிய விஷயமா வச்சு உட்காந்து கத்தி நிற்பீங்களா?
ஏண்டா இது ஒரு பெரிய விஷயமான்னு கேட்குறியா? நான் மட்டும் இட்லி வாங்கி சாப்பிட மாட்டோம்னு தெரியுது உங்களுக்கு, அது மட்டும் பெரிய விஷயமா பேசுறீங்க?
ஏம்மா தினமும் கடையில் வாங்கி சாப்பிட்டு உடம்பு கெட்டுக்காதீங்கம்மா. உங்க மேலே அக்கறை இருக்கிறதுனால தானே சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப அக்கறை தான். ஏங்க நீங்க வாங்க. மகாராணி கூப்பிட்றா பாரு, போ.
ஆ இந்த வரேம்மா.
அப்படியே ஓடுவான். பொண்டாட்டினா அப்படியே கிடு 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 நடுங்குவான். அப்படின்னா தான் மாய மந்திரம் போட்டு வச்சுக்கிறான்னு தெரியல.
அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, எவ்வளோ நேரமா?
ம், வா போலாம்.
5 நிமிஷம் சொல்லிட்டு என்னை உட்கார சொன்னீங்க. அரை மணி நேரம் ஆச்சு அந்த குதிரவாலை போகிறதுக்கு.
என்னது குதிரவாலா?
ஆமாம் குதிரவால் மாதிரி தான் இருக்குது அது பார்க்கறதுக்கு.
ம், கிண்டல் பண்ணுறேன் அம்மாவை.
அம்மா இப்போ எதுக்குமா அத்தை வீட்டுக்கு போகிறோம்?
அத்தை வீட்டுக்கு போகிறோமா? நான் எப்போ சொன்னேன் உன்ட்ட அத்தை வீட்டுக்கு போகிறேன்னு?
ஆ நீங்கள் தெரியுமா சொன்னீங்க முக்கியமான இடத்துக்கு போகணும், வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு.
ம், முக்கியமான ஒரு இடத்துக்கு போகணும் தான் சொன்னேன். உங்கள் அத்தை வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன்.
அப்போ வேற எங்கேம்மா போகிறோம்?
ஜாதகம் பக்கத்துக்கு போகிறோம்.
ஜாதகமா? யாருக்குமா?
ம், மோனிக்கு தான். மோனிக்கு மஞ்சள் நீராட்டு விழா பண்ணணும். எவ்வளோ நாள் ஆகுது ஏஜ் அட்டன் பண்ணி? அதுக்கு தான் போயிட்டு நல்ல நாள் பார்த்துங்க வரணும்.
ஏம்மா ஜாதகம் பார்க்க போகிறேன்னு சொன்னீங்க.
நல்ல நாள் பார்க்கறதுக்கு தான் போகிறேன் ஜாதகம்னு சொல்லிட்டேன்.
அப்போது மூணைக்கு ஃபங்க்ஷன் வச்சா எல்லாருமே வருவாங்களாம்மா நம்ம வீட்டுக்கு?
ஆமாம், எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு தானே ஃபங்க்ஷன் வைக்கிறோம்.
சரிம்மா சரிம்மா. எப்போம்மா?
என்ன எந்த நாள் நல்ல நாள் அதெல்லாம் பார்த்து அவங்க குறிச்சி சொல்லுவாங்க. அதில் நமக்கு எது தோது படுத்துன்னு பார்த்து அதில் வச்சுக்கலாம். உங்கள் அப்பாவை கூப்பிட்டா வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்ட்டாரு. நம்ம ரெண்டு பேரும் மட்டுமே போகலாம். ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம் அவருக்கு.
சரிம்மா, வீட்டிலே வைக்க போகிறீங்களா இல்லை மண்டபம் எடுத்து பண்ண போகிறீங்களா?
உங்கள் அப்பா தானே மண்டபம் எடுத்து எப்படி பண்ணுவார் பாரு. அவரே பணம் செலவாயிடக்கூடாது, தங்கச்சிக்கு செலவு பண்ணாலும் பண்ணுவார் தவிர நம்மளுக்குலாம் செலவு பண்ணாலும் கணக்கு பார்ப்பாரு. வீட்டில் தான் இருப்பார். நம்ம வீட்டில் வெளியில் தான் இவ்வளோ இடம் இருக்குது, பந்தல் போட்டு நம்ம வீட்டிலே வச்சுக்கலாம்.
ஏம்மா, மண்டபத்துக்கு நிறைய செலவாகுதேம்மா. நம்ம வீட்டில் வசதியெல்லாம் இல்லையேம்மா. பாத்ரூம் திரும்ப வசதி, தண்ணி வசதிலாம் நம்ம வீடு கஷ்டமாச்சேம்மா. இங்கே எப்படியும் ஃபங்க்ஷன் பண்ண முடியும்?
உங்கள் அப்பா ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறதே பெரிய விஷயம். வீட்டோட செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னார். நான் தான் அடம்பிடிச்சி சொந்தக்காரங்களாம் சொல்லணும், எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் இப்போ வந்து மண்டபம்லாம் எடுத்து செய்யணும், உங்கள் அப்பா சுத்தமாக ஒத்துக்கவே மாட்டார்.
அம்மா, நீங்கள் நாள் மட்டும் பாருங்கம்மா. அப்பா அம்மா சமாளிக்க வைக்கிறது என்னோட வேலை.
நீயாச்சும் உங்கள் அப்பாவாச்சு. சரி, ஏன் மணி ஆகுது.